தெய்வங்கள் பொதுவா மனிதர்களை பாதுகாப்பதற்காகவும் அவர்களுக்கு வருகிற துயரங்களை துடைத்தெறிய அருள் புரிவதற்காகவும் நம்பப்படுது. அதுலயும் நம்முடைய குலதெய்வங்கள் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் காவல் தெய்வமா நின்று காவல் செய்வதாகவும் கருணை கடலா இருந்து அருள் புரிவதாகவும் சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா ஒரு உயிரை பறிப்பதற்காக வருகிற யமதர்மனே இந்த குலதெய்வங்களின் அனுமதியை பெற்றுவிட்டு தான் தன் வேலையை செய்கிறார் என்றும் நம்பப்படுது. இப்படியான நம்பிக்கைகள் ஒரு பக்கம் வேரூன்றி இருந்தாலும் இந்த குலதெய்வங்களும் அவைகள் உருவான வரலாற்றையும் நாம தெரிந்து கொள்கிற போது நமக்கு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கூடவே பயமும் வருவது இயல்பா இருக்கு. நம்முடைய குலதெய்வங்கள்ல பெரும்பாலானவை ஆக்ரோஷமான துடிப்பான குருதி படைகளை ஏற்றுக்கொள்கிற தெய்வங்களாகத்தான் இருக்கு. இந்த தெய்வங்களுக்கு கொடுக்கிற உயிர் பலிகளையும் அதை ஆக்ரோஷமா அருள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மருளாளிகளையும் நீங்க நேரடியா பார்த்திருக்கீங்களா? எவ்வளவு பெரிய தைரியசாலியா இருந்தாலும் அந்த குருதி பூசையை பார்க்கிற போது கொஞ்சம் கொலை நடுங்கத்தான் செய்யும். அதே சமயத்துல நமக்கு ஒரு கேள்வி தோன்றாம இருக்காது. அது என்னன்னா, அன்பே வடிவமா இருந்து நம்முடைய கவலைகளையும் கண்ணீரையும் துடைக்கிற கடவுள்களுக்கு இவ்வளவு பயங்கரமான உயிர் பலிகள் எதுக்கு தான் கொடுக்குறாங்கிறது தான் அந்த கேள்வி. ஆனா அந்த கேள்விகளுக்கு எல்லா இடங்களிலும் கொடுக்கப்படுகிற ஒரே ஒரு பொதுவான பதில் என்ன தெரியுமா? கடவுள்களை சாந்திப்படுத்துதல். நிறைந்த வரலாறு மறைந்து கிடக்கு. மதுரை வீரன் காத்தவராயன் சாமிகளின் இது போன்ற மறைக்கப்பட்ட உண்மை வரலாற்றையும் இன்னும் பல குலதெய்வங்களின் வழிபாட்டு முறை உருவான விதம் ஆகியவற்றை கொல்லப்பட்ட குலதெய்வங்கள் என்ற பதிவுல ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதை பார்க்காதவங்க இந்த காணொலியை முழுமையா பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம அதையும் போய் பாருங்க. உங்க குலதெய்வங்களின் உண்மை கதைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம உங்க குலதெய்வத்தின் பெயரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. KANIYAKUMARI மாவட்டம் குளைச்சலுக்கு தெற்கே மண்டைக்காடு என்கிற பகுதியில் அமைந்திருக்க மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோயிலை பற்றி நம்மள பெரும்பாலானோர் கேள்விப்பட்டிருப்போம். ஆண்கள் சபரிமலைக்கு இருமுடி கட்டி போவதை போல பெண்கள் அனைவரும் இருமுடி கட்டி போகும் பெண்களின் சபரிமலையான மண்டைக்காட்டு பகவதி அம்மனுடைய வரலாறு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இந்த மண்டைக்காட்டு அம்மனுடைய உண்மையான கதை கொடூரமான வழிகள் நிறைந்தது. இதே மண்டைக்காட்டு பகுதியில பருத்தி விலை பொன்னையா நாடார் என்பவரின் வம்சாவளியான அனந்த நாடார் என்பவர் பனையேறும் தொழிலை செஞ்சுக்கிட்டு வராரு. தனக்கு உணவளிக்கிற பனை மரத்தையே தங்களுடைய குலதெய்வம் காளியாக நினைத்து வழிபட்டு கொண்டிருந்த காலம் அது. அனந்தன் நாடார் ஒரு பருவத்துல முதன் முதல்ல இறக்கிற பதனிய அந்த காளிக்கு வைத்து பூஜை செய்து விட்டு தான் எடுத்துக்கொள்வது அக்கால வழக்கம். அனந்தன் அப்படி கோடை காலத்தின் முதல் பதநீரை எடுத்து பனைமரத்தின் அடியில வைத்து விட்டு பூக்களை சூடிவிட்டு குளிக்க போயிடுறாரு. அவர் குளித்துட்டு வருவதற்குள்ள அனந்தனுடைய மனைவியான பொன்னம்மை அங்க வந்துடுறாங்க. பூ வைத்து பனைமரத்தின் அடியில பதநீரை பார்த்தபோது பூஜை முடிந்த மாதிரி பொன்னம்மைக்கு தோன்றுது. எனவே பூஜைக்கு வைத்திருந்த பதநீரை கருப்பட்டி காய்ச்ச எடுத்துட்டு போயிடுறாங்க பொன்னம்மா. குளித்து விட்டு பூஜை செய்ய பனை அருகே வந்த அனந்த நாடார் அங்க பதநீர் இல்லாததை பார்த்து கடும் சினத்தோட வீட்டிற்கு வராரு. அப்ப பொன்னம்மை அந்த பதநீரை அடுப்புல வைத்து காய்ச்சி கொண்டிருப்பதை பார்த்தவாறு மனைவியை கண்டபடி திட்டி தீர்க்கிறாரு. சாமிக்கு வச்ச பதநீர்னு எனக்கு என்ன தெரியும், நீங்க என்ன அடையாளமா வச்சுட்டு போனீங்க என்று பொன்னம்மை தன் கணவனை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. அந்த காலங்கள்ல மனைவி கணவனை எதிர்த்து பேசுவது பெரிய அவமதிப்பா கருதப்பட்டுச்சு. அனந்த நாடார் கோபம் தலைக்கு ஏறி தன் கையில் வைத்திருந்த கனமான முறுக்கு தடியால மனைவியை ஓங்கி அடிச்சாரு. பொன்னம்மையோட தலை சுக்கு நூறா சிதறியது. துடிதுடித்து இறந்து போனா பொன்னம்மை. பொன்னம்மையோட தாய் வீடோ செல்வாக்கானவர்கள். அதனால பயந்து போன அனந்த நாடார் பொன்னம்மையோட உடலை இழுத்து கொண்டு போய் மண்டைக்காட்டுல இருந்த ஒரு சிதல் புற்றின் உள்ளே போட்டுவிட்டு கொல்லத்துல போய் சாமியார் வேஷம் போட்டுக்கொண்டு ஒளிந்து வாழுறாரு. பொன்னம்மை தேடிய உறவினர்கள் தற்செயலா புற்றுக்குள்ள சிதைந்த நிலையில கிடக்கிற பொன்னம்மையின் சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. பொன்னம்மையின் ஆவி சாந்தி அடைவதற்காக அவள் உறவினர்கள் அந்த புற்றின் முன்னால படுக்கை பூசை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு மிருகத்தை பலி கொடுத்து அந்த ரத்தத்தை சமைத்த சோற்றோடு கலந்து அதை மனித வடிவிலாக்கி பரப்பி வைத்து படைத்தாங்க. இது சங்ககாலம் முதல்ல இருந்து வர மரபு. அப்ப பெண்கள் சிலருக்கு அருள் வந்து பொன்னம்மை தெய்வமாகி விட்டாள் என்றும் அவளுக்கு பூஜை செய்தால் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறலாம் என்றும் சொல்ல அந்த குடும்பம் பொன்னம்மையே தெய்வமாக்கி வழிபட துவங்கியது. கொல்லத்துல மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்த அனந்த நாடார் திரும்பி வந்து புற்றை வழிபட்டாரு. அவர் அங்க புலையர் சாதியினர் மத்தியில பிரபலமான சாமியாரா புகழ் பெற்றிருந்தாரு. அவரை தொடர்ந்து அங்கிருந்து வந்த பெண்கள் இருமுடி கட்டி கொண்டு வந்து மண்டைக்காட்டம்மையை வழிபட துவங்கினாங்க. பிற்காலத்துல கோவிலின் புகழ் அதிகரிக்க அதிகரிக்க அரசு கோவிலை கையகப்படுத்தி தொன்மம் மாற ஆரம்பிச்சது. மண்டைக்காட்டம்மன் பகவதி அம்மனா மாற்றப்பட்டார்கள். இப்படி ஒவ்வொரு நாட்டார் தெய்வங்களுக்கு பின்னால் இருக்கிற வலி நிறைந்த ரத்தம் தோய்ந்த கதைகளை மறைச்சு வச்சுட்டு மேம்போக்கான தேவலோக கற்பனை கதைகளோட இந்த தெய்வங்களையும் இணைத்து வழிபடுவது என்பது மண்டைக்காட்டு பகவதி அம்மனுக்கு மட்டுமல்ல, எல்லா நாட்டார் தெய்வங்களுக்கும் நடைபெறுகிற ஒரு அத்துமீறல் தான். இப்படியான கற்பனை கதைகளை இந்த தெய்வங்களின் மீது பூசுவதால அந்த தெய்வங்களின் உண்மையான தியாகமும் வலியும் கண்ணீரும் அடுத்த தலைமுறையான நமக்கு தெரியாமலே போயிருது. அந்த தெய்வங்களின் உண்மையான வரலாறு எந்த கருணையும் இல்லாம மறைக்கப்படுது. அதற்கு நாமும் துணை போவது சரியான்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க. இது போன்ற கொலையுண்ட தெய்வங்கள் இன்னும் இன்னும் அதிகமா ஒவ்வொரு தெருவுக்கும் ஒன்றாக அமைந்திருக்கு. அவர்களுக்கு பின்னால் இருக்கிற உணர்ச்சி மயமான கதைகளை இன்னும் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும்னா தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்த பதிவுல சந்திக்கலாம்.